Hi hello welcome to Learning Sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து அடுத்து வரக்கூடிய மூன்று முக்கிய வேலைவாய்ப்புக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் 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 சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு அப்டேட் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன அந்த மூன்று வேலைவாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் நேம் பார்த்தீங்கன்னா so engineering subordinate service department. And இரண்டாவது பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் நேம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் சப்பார்டினேட் டிபார்ட்மெண்ட். அண்ட் மூன்றாவது பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சோசியல் டிஃபரன்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு டிபார்ட்மெண்ட்லேருந்து வேலை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா, இது ஒரு ஷார்ட் நோட்டீஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக வரும்போது அதை பற்றின முழு டீட்டெயில் நம்ம நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆல்ரெடி சொல்லியாச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மிக மிக மிகப்பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள், முக்கியமாக டிஎன்பிஎஸ்சினோட வருடமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை தொடர்ந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் இப்போ ஒரு மூன்று நோட்டிஃபிகேஷன் இந்த ஜனவரி மந்த்துக்குள்ளே வந்துருச்சு. ஸோ ஓகேங்களா. ஸோ இன்னும் பல விதமான எக்கச்சக்க ஜாப்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து வர காத்துட்ருக்கு. ஸோ அப்ளை பண்ண நீங்கள் ரெடியாக இருங்க. ஓகேங்களா. அண்ட் அதை இல்லாமல் இப்போ என்னென்ன போஸ்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்ஜினியரிங் சப்பார்டினேட் டிபார்ட்மெண்ட், அதை பொறுத்த வரைக்கும் என்ன போஸ்ட் வந்து கொடுத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட் அண்ட் அடுத்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஜியோ கெமிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, scheme of examination, one time registration, இந்த மாதிரி எக்கச்சக்கமான டீட்டெயில் எதுவுமே கிடையாது. இந்த போஸ்ட் வரப்போகுது, இத்தனாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, இத்தனாம் தேதி எக்ஸாம், இந்த மூணு டீட்டெயில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ எக்ஸாம் நடக்குன்னா இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸோ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ பன்னெண்டாம் தேதியிலேருந்து இந்த போஸ்ட் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகேங்களா. ஸோ ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், இதை பற்றின முழு தகவல் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா so industrial subordinate service department. இது வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட் மற்றும் ஜூனியர் கெமிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு போஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து ஸோ நாலாவது மாதம் வந்து எக்ஸாமினேஷன் நடக்குது. அண்டு அப்ளை பண்ணுற ஸ்டார்டிங் டேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணும்போது முழு தகவல் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா social social defence department. So இதில் வந்து என்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா assistant superintendent of approved schools men's wings and assistant superintendent of approved school women's wings, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா and assistant superintendent of vigilance investigation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து என்ன கல்வி தகுதி, என்ன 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 மாதிரிலாம் இருக்குது, என்ன மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க, எல்லாராலையும் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரட்டும். இதுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் லாஸ்ட் டேட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ மிற்ற அனைத்து இதர விவரங்களும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மூன்றுக்கும் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ முழு தகவல்களை நம்ம அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி அந்த வீடியோக்குள்ள இருக்க ரெகுலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட வீடியோ அப்படின்னு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து சேர்ந்துடும். ஸோ மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. டடா, பாய்.